எனது அன்பான வணக்கம். இலக்கணம், தமிழ் இலக்கணம். இலக்கணம்லாம் நிறையா நம்ம வந்து கரும்பலகையில் எழுதி நாம் சொல்லியிருக்கோம். இப்போ நாம் பார்ப்பது வந்து தேர்வுகளிலே இடம்பெற்ற சொற்களை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதில் நிறைய பழமொழிகள், உவமைத்தொடர்கள் இதையெல்லாம் தேர்வுகளில் வரும். அதை வைத்து கொண்டு வாக்கியத்தில் அமைத்தல், அதிலிருந்து என்ன பொருளை நாம் உணர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பகுதியை தான் இன்றைக்கி நாம் இப்போது பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள், பகலவனை கண்ட பனி போல அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்? பகலவன் அப்படின்னா சூரியன் அர்த்தம். சூரியனுடைய கதிர்கள் வெளியில் நன்றாக வர ஆரம்பிச்சதுன்னா இந்த இலைகளிலேயும் பூக்களிலேயும் இருக்கக்கூடிய அந்த பனித்துளிகள் என்ன பண்ணிடும்? காணாமல் போயிடும், மறைந்து விடும். அதை வந்து நாம் என்ன சொல்கிறோம்? பகலவனை கண்ட பனி போல அப்படின்னு நாம் சொல்கிறோம். நீங்குதல் அப்படிங்கிறதுக்கு சில பேர் சொல்லுவாங்க, பகலவனை கண்ட பனி போல அப்படின்னா என்னத்தை வாக்கியத்தில் அமைக்க முடியும்? பகலவனை கண்ட பனி போல நிறைய பொருட்செல்வம் வந்தபோது வறுமை ஓடிவிடும் சொல்லலாம்ல. சரி, அடுத்தது பாருங்க, நாய் பெற்ற தெங்கம்பழம். அப்போது நாய் பெற்ற தெங்கம்பழம் அப்படின்னா நாய்க்கு வந்து தேங்காய் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், நாய் தானும் சாப்பிடாது, அடுத்தவங்களுக்கும் கொடுக்காது. காலால் உருட்டிக்கிட்டே போகும். அதை எடுக்கிறதுக்கே யாராவது வந்தால் அது என்ன பண்ணும்? குரைக்கும், கடிக்க வரும். அந்த மாதிரி நாய் பெற்ற தெங்கம்பழம் யாருக்கும் பயன்படாமல் இருப்பது. அந்த மாதிரி சில கருமிகள் இடத்துல இருக்கக்கூடிய பணம் இருக்குல்ல, அது யாருக்குமே பயன்படாது. அதை அவனும் சாப்பிட மாட்டான், அடுத்தவங்களுக்கும் கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி பயன்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துவது தான் நாய் பெற்ற தெங்கம்பழம். அடுத்தது கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டார் போல. இப்போ கிணறு வெட்டுறோம் அப்படின்னா எதுக்காக வெட்டுறோம்? தண்ணி வேணும்னு வெட்டுறோம். அப்படி நாம் தண்ணி வேணும்னு வெட்டும்போது அது உள்ளார இருந்து ஒரு பூதம் புறப்பட்டு வந்தால் எப்படிங்க இருக்கும்? எவ்வளோ பயமாக இருக்கும். அதுதான் அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சிக்காக தான் சொல்கிறாங்க கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து வேறு என்ன பொருள் சொல்கிறார்கள் அப்படின்னா, அறிஞர்கள் என்ன பொருள் சொல்கிறார்கள் அப்படின்னா, கலைஞரை குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா அவரும் சொன்னார், கிணறு வெட்ட பூதம் புறப்படுவது அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன பொருள் சொன்னார் அப்படின்னா, ஐந்து பூதங்களிலே ஒன்று, அதில் முதல் பூதமாகிய பூமியை நாம் தோன்றோம். அப்படி தோண்டும்போது இரண்டாவது பூதமாகிய வெப்பம் வெளிப்படும், அப்புறம் நீர் வெளிப்படும், அதுக்கப்புறமா காற்று வெளிப்படும், அதுக்கப்புறம் ஆகாயம் அந்த நீரிலே தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அழகான விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆனால் நாம் என்ன பொருள் கொள்ளுறோம் இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னால் அதிர்ச்சி அடைவது. அதாவது நான் ஒன்று நினச்சிக்கிட்டு பண்ணினேன், அது வேறு மாதிரி நடந்து போச்சு. கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டார் போல அப்படின்னா அதான் அர்த்தம். சில பேரை நாம் அமைதிப்படுத்தணும்னு சொல்லிட்டு போய் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவோம், அந்த விஷயமே என்ன ஆகிடும், ஒரு பெரிய சண்டைக்கு வழிகோலி விடும். அந்த மாதிரி வர்றதை தான் நாம் கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டார் போல அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னா, இந்த வயல் வேலை செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நெல்லை ஒரு கூடையில் எடுத்து தூற்றுவார்கள். தூற்றும் போது என்னாகும், பதறு வந்து தூசிகள் இது எல்லாம் அந்த காற்றுல அடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் போயிடும். நல்ல நெல்மணிகள் மாத்திரம் முன்பக்கத்தில் விழும். அந்த நல்ல நெல்மணிகளை எடுப்பதற்காக தூற்றுவார்கள். அந்த மாதிரி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னா அந்த காற்று இருக்கும்போது தான் அந்த தூற்றுதல் வேலையை பண்ண முடியும். அந்த மாதிரி நமக்கு உரிய காலம் கிடைக்கும்போது அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அதனால தான் இளமையில் படிக்கணும். இளமை காலம் படிப்பதற்கு உரியது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது மாதிரி இளமை காலத்திலேயே நாம் கற்க வேண்டிய அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கு முடியாது, இயலாது அப்படிங்கிற பொருளை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ மழை நீரெல்லாம் பார்க்கலாம், ஒரு ஒரு துளியாகத்தான் விழும். அது என்ன ஆகும், ஒரு பெரிய ஆறாக ஓடுவது. அதை நம்ம பார்க்கலாம். வீதிகள்ல எல்லாம் வெள்ளம் நிரம்புவதற்கு என்ன காரணம்? சிறு துளி தான் பெருவெள்ளமாக மாறுகிறது. அந்த மாதிரி நாம் வந்து சேர்க்கறது, கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு வச்சோம்னா அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா நிறைய பணமாக மாறும். எனக்கு ஒருத்தவங்களுக்கு நடந்த சம்பவத்தை அவங்ககிட்ட இந்த இடத்துல சொல்கிறேன் பாருங்கள். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, சீட்டெல்லாம் போடுவாங்க. சீட்டு போட்டால் அவங்களுக்கு செலவு பண்ணதுக்கு ஒன்றும் தோணாது. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சீட்டு போட்டு எடுக்கிற பணம் பூரா ஒரு அலமாரிக்குள்ளார போட்டு போட்டு வச்சுட்டாங்க. அலமாரிக்குள்ளேன்னா சும்மா பயன்படுத்தாத ஒரு இடம், அதுக்குள்ளார அடிக்கடி திறக்காத பயன்படுத்தாத ஒரு இடத்துல தூக்கி தூக்கி போட்டுட்டாங்க. இந்த டிமானிட்டைசேஷன் வந்துச்சு பார்த்திங்களா, அப்போ அந்த ஐநூறுரூவா நோட்டு ஆயிரரூவா நோட்டு அதெல்லாம் செல்லாது அப்படின்னு வந்தபோது அது உள்ளார என்ன இருக்குதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் இருந்து எடுத்தாங்க அவங்க. நிஜமான செய்திங்க இது. இந்த சிறுதுளி எப்படி ஒரு பெரு வெள்ளமாக மாறுகிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட பெரிய உதாரணம் என்ன சொல்ல முடியும்? அந்த மாதிரி அவங்க எடுத்து அதுக்கப்புறம் அவ்வளோ பணம் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது, அப்புறம் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சேர்ப்பது நமக்கு ஒரு பெரிய சேமிப்பாக பிற்காலத்தில் நமக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க வேண்டும். அடுத்தது குன்றின் மேலிட்ட விளக்கு. இப்போ விளக்கை வந்து ஒரு சமதரையில் வச்சோம்னா வெளிச்சம் எல்லா இடத்துலையும் தெரியாது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அண்ணாமலை கார்த்திகை தீபத்தை மலை உச்சியில் ஏற்றுவாங்க, திருவண்ணாமலையில் ஏற்றுவாங்க.
அந்த வெளிச்சம் என்னாகும், சுற்று வட்டாரம் பூரா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த வெளிச்சம் தெரியுது அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அந்த மாதிரி குன்றின் மேலிட்ட விளக்கு மாதிரி அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா வந்து தெளிவாக தெரியுது, குன்றின் மேலிட்ட விளக்கு போல் தெளிவாக தெரிகிறது அப்படின்னா சில பேர் அறிவாளிகள் அப்படிங்கிறத அவங்க பேச்சின் மூலம் நமக்கு தெரியும். குன்றின் மேலிட்ட விளக்கு மாதிரி அவர் பேசிய பேச்சின் மூலம் அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அப்துல் கலாம் பேசிய பேச்சை வச்சு பார்க்கும்போது அவர் எவ்வளோ பெரிய விஞ்ஞானி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிறதுக்காக தான் குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு அப்படின்னு வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்காரு. நவில்தொறும் நூல் நயம் போலும், நூ திரும்ப திரும்ப நூல்களை படிக்கும்போது புதிது புதிதாக நமக்கு கருத்துகள் தோன்றும். இப்போ நம்ம திருக்குறளை வந்து ஒன்றாம் வகுப்பில் வச்சுருப்பாங்க. அந்த ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு ஓரளவு தெரியும். அதே திருக்குறளை கல்லூரியில் கொண்டு வந்து வைக்கும்போது அதற்கான பொருள் மிக விரிவாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ ஒரே திருக்குறள் தான், அதை ஒவ்வொரு வயதிலே படிக்க படிக்க திரும்ப திரும்ப படிக்க படிக்க நிறைய விளக்கங்கள் நமக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். இது திருக்குறளுக்கு மட்டுமல்ல, எல்லா விஷயங்களுக்கும் திரும்ப திரும்ப நாம் செய்யும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நல்ல சிறப்பான ஒன்றை நமக்கு தரும். அதனால் அவர் அந்த பொருளை கொடுத்துருக்காரு. அடுத்தது வெந்த புண்ணில் வேல் நுழைந்தால் போல அப்படின்னா ஏற்கனவே ஒரு புண்ணு, அந்த புண்ணு தீப்புண்ணா வேற இருக்குது. புண்ணு வெந்த புண்ணுன்னா அதுதான் தீப்புண்ணு. அந்த தீப்புண்ணு வெந்து போய் இருக்கு, அப்படியே சொத சொதன்னு இருக்குது. அதில் வந்து ஒரு வேலை எடுத்து குத்துனா எப்படி இருக்கும்? பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும்ல. அதுதான் வெந்த புண்ணில் வேல் நுழைந்தார் போல. அந்த மாதிரி ஏற்கனவே மனம் துயரத்தில் இருக்கிறவங்க இன்னும் ஏதாவது ஒரு துயரத்தை நமக்கு கொடுக்கும்போது அது வெந்த புண்ணில் வேல் நுழைந்தார் போல ஆகும் அப்படின்னு நம்ம அறிந்து கொள்ளணும். அதற்கான வாக்கியங்களை நீங்கள் பார்த்து எப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குடத்தில் இட்ட விளக்கு. குடத்துக்குள்ளார விளக்கு வச்சோம்னா அந்த வெளிச்சம் தெரியாது. இப்போ நம்ம குன்றின் மேல் வைத்த விளக்கு தெரிஞ்சும், ஆனால் குடத்தில் இட்ட விளக்கு எப்படிங்க தெரியும்? தெரியாதுல்ல, வெளிச்சம் தெரியாதுல்ல. அந்த மாதிரி சில பேர் ரொம்ப புகழ் வாய்ந்தவர்களாக, அதாவது திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். புகழ் இல்லை, திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள், அறிவு மிக்கவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் அவர்களினுடைய அந்த வெளிச்சம் இருக்குல்ல, அந்த அறிவு இருக்குல்ல, அந்த ஞானம் இருக்குல்ல, அது என்ன ஆகும்? குடத்துக்குள்ளே வச்ச விளக்கு மாதிரி அவரை சார்ந்த சிலருக்கு மட்டுமே தெரிந்து போகும். அது வந்து அதுக்கு தான் அந்த பொருளை நம்ம சொல்கிறோம். எலியும் பூனையும் போல அப்படின்னு சொன்னால், எலியும் பூனையும் எங்கேயாவது சேர்ந்துருக்குமா?
எப்பவுமே பகையாக இருப்பது, அதுக்காக தான் அந்த பொருளை சொல்கிறோம். கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா அடைச்சி வச்சிருக்கிற தண்ணியை திறந்து விட்டால் என்ன ஆகும்? அது வந்து சாதாரண ஆற்று தண்ணியை திறந்தாலே நாலு பக்கத்துலேயும் தண்ணி ஓடும். இப்போ இந்த வெள்ளமெல்லாம் வரும்போது தெரியும், அந்த வெள்ளத்தில் வந்து ஒரு க ஒரு சமயத்தில் நம்ம சென்னை வெள்ளம் வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த செம்பரம்பாக்கம் ஏரி இன்னும் நிறைய இடங்கள்ல எல்லாம் தண்ணியை திறந்து விட்ட போது அந்த தண்ணி எல்லா இடங்கள்லையும் வந்து ஊரே வெள்ளக்காடாக மாறியது. அது கடலையே திறந்து விட்டால் என்ன ஆகும்? சுனாமி வந்தது பார்த்திங்களா, அது கடல் மடை திறந்தார் மாதிரி தான். இந்த மாதிரி தங்கு தடை இல்லாமல் எல்லாம் அடித்து மோதிக்கிட்டு உள்ளே வர்றதுக்கு தான் மடை திறந்தார் போல அப்படின்னு பொருள். ஆனால் சில பேர் பேசும்போது மடை திறந்தார் போல பேசுவாங்க, தங்கு தடையே இருக்காது, தடையற்ற பேச்சு. அதுக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் பேசுறது, அதுதான் கடல் மடை திறந்தார் போல. அடுத்தது முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படின்னு சொல்கிறாங்க. முடவன் அப்படின்னா நடக்க முடியாத ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு மரக்கிளையிலே இருக்கக்கூடிய கொம்புன்னா மரக்கிளை, ம மரக்கிளையிலே இருக்கக்கூடிய தேனுக்கு ஆசைப்பட்டால் கிடைக்குமா அப்படிங்கிற பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு பேராசைப்படுறாங்க, ஏன்னா தனக்கு அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் பேராசைப்படுகிறார்கள் அப்படிங்கிற பொருளில் தான் அதை கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஏன் முடவர்கள் என்றால் கொம்பு தேனுக்கு ஆசைப்படக்கூடாதா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஆசைப்படலாம், வாய்ப்புகள் இருந்தால் பெற்றுக்கொள்ளலாம் அப்படி நாம் இப்போ சொல்லலாம். ஆனால் இது பழமொழியாக இருக்கிற பட்சத்தில் இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா பேராசைப்படுவது அப்படிங்கிறது தான் பொருள். தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நாம் பழமொழிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.